அனைவருக்கும் Nila Academy யின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடந்த Tnpsc group two prelims புக்கிலிருந்து இல்லாமல் ஒரு சில கேள்விகள் வந்து பார்த்தோன்னா வெளியிருந்து வந்துருந்துச்சு. அதில் ஒரு பத்து கேள்விகள் வந்து நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலிருந்து வந்துருந்துச்சு. அந்த புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா ஆக்கி பரமானந்தனார் வந்து பார்த்தோன்னா அந்த புத்தகத்தை எழுதியிருப்பார். நம்ம ஸ்கூல் புக்கில் கூட ஒரு புக் பேக்கில் கூட வந்து பார்த்தோன்னா இருக்கும், நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படின்னு. அந்த புத்தகம் வந்து பார்த்தோன்னா இணையதளத்தில் Tamil virtual Academy அப்படிங்கிற ஒரு இணையதளத்தில் வந்து பார்த்தோன்னா தமிழக அரசை வந்து பார்த்தோன்னா அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு புக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது பேஜ் கொண்டது. அதிலிருந்து ஏறத்தாழ ஒரு பத்து கொஷின் வந்து பார்த்தோன்னா இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. அதில் முதல் கொஷின் வந்து பார்த்தோன்னா பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னா, பிறைக்குறியை உள்ளடக்க பயன்படும் நிறுத்தற் குறியீடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஆன்சர் வந்து பார்த்தோன்னா பகர அடைப்புக்குறி. அந்த புக்கில் நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அந்த புக்கில் வந்து பார்த்தோம்னா டைரெக்டாக அப்படியே கா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே கொஷினை பகர அடைப்புக்குறின்னு கொடுத்துருக்காங்க. பிறைக்குறியை உள்ளடக்க இப்பகர அடைப்புக்குறி வந்து பார்த்தோன்னா பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தோன்னா பகர அடைப்புக்குறி. அடுத்தது வந்து பார்த்தோன்னா பொறுத்துக. இதில் பொறுத்துக ஆன்சர் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி கீழே ஆப்ஷன் டி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. நல்லா தமிழில் எழுத வேண்டுமா அந்த புக்கில் வந்து பார்த்தோம்னா நிறைய அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா பொறுத்துக வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. இதில் ஓதுதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்குது, காதில் மெல்ல சொல்லுதல். அடுத்து மொழிதல், மொழிதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்குது, திருத்தமாக சொல்லுதல் அப்படின்னு இருக்குது. அடுத்து விளம்புதல் அப்படிங்கிறது இங்கே இருக்குது, பலர் அறிய சொல்லுதல். அடுத்து வந்து பார்த்தோன்னா உளறுதல் கொடுத்துருக்காங்க. உளறுதல் அப்படின்னா ஒன்றுக்கொன்று சொல்லுதல். அடுத்து நகர லகர வேறுபாட்டிலிருந்து பார்த்தோன்னா ஒரு கொஷின் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. இதுவும் புக்கிலிருந்து அப்படியே வந்து பார்த்தோன்னா எடுத்திருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு அன்னாள் கொடுத்துருக்காங்க. அன்னாளுக்கு வந்து பார்த்தோன்னா அவள்னு வரும். அப்போ ஒன்றுக்கு ஆப்ஷன் ஃபோர் வரும். அடுத்து உண்ணல் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. உண்ணல் அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்கள், நினைத்தல் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து முன்னாள் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. முன்னாள்னா முற்காலத்தில். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, என்னால் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து என்னால் அப்படின்னா என்னால் கமா என்று சொல்லால் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இதுக்கு பொருள் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஏறத்தாழ வந்து ஒரு பத்து கொஷின் வந்து பார்த்தோன்னா இந்த புக்கில் இருந்தால் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வேர்க்குரு என்னும் சொல்லின் பேச்சு வழக்கு கேட்குறாங்க. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு வந்து பார்த்தோன்னா சிலபஸ் இருக்குது. வேர்க்குரு என்பதன் பேச்சு வழக்கு வந்து பார்த்தோன்னா இந்த இக்கு வராது, வேர்க்கூறு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவோம். இதுவும் அந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்கில் இருந்தால் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கும் வேர்க்கூறுங்கிறது வேர்க்கூறு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து அப்பாவி என்னும் சொல் வந்து பார்த்தோன்னா பிழை எனில் அச்சொல்லின் திருத்த சொல்லை வந்து பார்த்தோன்னா காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பிழை திருத்தம் அப்படின்னு அந்த புக்லேயே வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதே பார்த்தீங்கன்னா அப்பாவிக்கு வந்து பார்த்தோன்னா அது பிழையானது, திருத்தம் வந்து பார்த்தோன்னா அற்ப ஆவி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா அறியாத பையன் என்பது எவ்வகை பெயரெச்சத்தை குறிக்கிறதுனா தெரிநிலை தெரிநிலை பெயரெச்சம்னு சொல்லியிருக்காங்க. அந்த புக்கில் அறியாத பையன், அறியாத என்பது தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பொறுத்துக, பொறுத்துகள்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அது நாய் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. இதில் அது நாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அஃறிணை ஒருமை, அவரவர்கள் வந்து உயர்திணை பன்மை, அவை நாய்கள்ங்கிறது அஃறிணை பன்மை, தங்கைங்கிறது உயர்திணை பெண்பால் ஒருமை. இந்த நாலுமே வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை தவிர இந்த நாலுமே வந்து பார்த்தோன்னா அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இளஞ்சி என்ற சொல் எம்மொழி சொல் என்று கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்க. இது போர்ச்சுகீசியம்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. தமிழ் சொல்லை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. பிண்டம் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இந்த மூணுக்கும் ஒரே பே ஒரே பேஜ்லேயே நம்ம ஆன்சர் பார்த்துடலாம். ஆங்கில சொல்லை கண்டறிகன்னு சொல்கிறாங்க. உயில் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா ஆங்கில சொல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் லாந்தர் அப்படின்னு போட்டிருப்பீங்க. ஆனால் இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தோன்னா உயில் தான். இதில் பார்த்தோம்னா இளஞ்சி அப்படிங்கிறது போர்ச்சுகீசிய சொல்லு, சாவி போர்ச்சுகீசிய சொல்லு. ஆங்கில சொல் பார்த்தோம்னா உயில்னு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இதில் தமிழ் சொல் கேட்டிருந்தாங்க முன்னாடி கொஷினில், பிண்டம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா ஆன்சரு. ஸோ இந்த மூணு கொஷினுக்கும் இந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, எழுபத்தி ஆறு ஆகிய மூணு கொஷினுக்கும் வந்து பார்த்தோன்னா இதுலேயே வந்து பார்த்தோன்னா ஆன்சர் வந்துடுது, பிறமொழி சொற்களை கண்டறிக அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில். ஸோ நம்ம இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஸ்கூல் புக்கை மட்டுமே வந்து படிக்காமல், ஒரு குரூப் டூ லெவல் எக்ஸாமுங்கும்போது ஸ்கூல் புக்கை மட்டுமே வந்து படிக்காமல் அவுட் சோர்ஸ்லேயே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும். ஏறத்தாழ இந்த புக்கு வந்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பது பேஜ் பக்கம் வந்து இருக்குது. நம்ம ஃபுல் ஏ டு இசட் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக படிக்கலனாலும் அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ டைம் இருக்கும்போது பார்த்துக்கிட்டா தான் அட்லீஸ்ட் நமக்கு டெலீட் பண்ணி ஒரு ஒரு நாலு ஆப்ஷனில் வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷனை டெலீட் பண்ணி எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தோன்னா நமக்கு தெரியும், எல்லாமே தெரியலனா கூட.
இப்போ அரசு தரப்புலேருந்தே நிறைய வந்து பார்த்தோன்னா வெளியிடுறாங்க. இந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியிலேருந்து இந்த மாதிரி வெளியிடுறாங்க. தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் மொழி கலப்பு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து பார்த்தோன்னா நிறைய டாபிக் போட்டுருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு அரசோட செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறையிலிருந்து தினம் ஒரு வினா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு சார்பில் கேட்டதில் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் அது அதிலிருந்து கேட்டது மட்டும்தான் வந்திருக்கு. வெளியே அவுட் சோர்ஸ் வந்து பார்த்தோன்னா எங்கேயுமே போகலை. அதுக்கப்புறம் தமிழ் வளர்ச்சித்துறையால் வந்து கலைச்சொல் வேட்டை அப்படிங்கிற ஒரு சீரீஸ் வந்து பார்த்தோன்னா போட்டுட்ருக்காங்க. போன குரூப் ஃபோரில் வந்த ஒரு கலைச்சொல் வந்து பார்த்தோன்னா தமிழ் வளர்ச்சித்துறையால் வெளியிட்ட அந்த கலைச்சொல் வேட்டையிலேருந்து ஒரு கொஷின் வந்து வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம புக்கில் இருக்கிறது மட்டுமே படிக்க, இப்போ கலைச்சொல்லெல்லாம் பார்த்தோம்னா ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது எல்லாருமே படிச்சிட முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அரசு தரப்பில் வந்து என்னென்ன செய்திகளெல்லாம் வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வெளியிடுறாங்களோ அதை கண்டிப்பாக நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா அதுதான் வந்து நமக்கு சோர்ஸே. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா Tamil virtual Academy அதில் இருக்க நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படிங்கிற ஆக்கி பரமானந்தனோட புதுப்பிக்கப்பட்ட பதிப்பு அதில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதில் முக்கியமானதெல்லாம் எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சு நம்ம வந்து படிச்சுக்கலாம். ரெண்டு, தமிழ்நாடு அரசு செய்தி வெளியீட்டுத் துறையால் வந்து பார்த்தோன்னா தினம் ஒரு வினா அப்படின்னு பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு எல்லாத்துலேயும் பப்ளிஷ் பண்ணிட்டுருக்காங்க. கண்டிப்பாக அதை பார்க்கணும். அடுத்து மூணு, கலைச்சொல் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா தமிழ் வளர்ச்சித்துறையால் வந்து கலைச்சொல் வேட்டை அப்படிங்கிற ஒரு சீரீஸ் போடுறாங்க. அதையும் கண்டிப்பாக பார்க்கணும். இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த கலைச்சொல் எங்கேருந்து கேட்குறாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஷின்ஸு அவுட் சோர்ஸ் எங்கேருந்து கேட்குறாங்கன்னு தெரியாது. இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாக இருந்திருக்கும் நினைக்க தெளிவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தமிழ்நாடு அரசு வெளியிடுற பப்ளிஷ் பண்ணுற ஒரு அதிகாரப்பூர்வ தளத்தில் இருந்தால் வந்து பார்த்தோன்னா கொஷினை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. டிசம்பரில் வந்து பார்த்தோன்னா ஆனுவல் பிளானர் வந்துடும். அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாமே வச்சாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்னும் இப்போ ஒரு பத்து மாதம் வந்து பார்த்தோன்னா டைம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் இல்லாத டைமில் வந்து பார்த்தோன்னா இந்த அவுட் சோர்ஸில் என்னென்னலாம் படிக்க வேணும், புக்கை தவிர அவுட் சோர்ஸில் வந்து என்னென்னலாம் படிக்கணுமோ அதையெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் படித்து வச்சுருங்க. இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வரும். அனைவருக்கும் நன்றிகள்.